வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தகவல் கால்கள் மற்றும் பூமியின் சக்தி பற்றி. நீங்கள் எப்போவாவது காலில் செருப்பு இல்லாமல் மண்ணில் நடந்திருக்கீங்களா? அந்த நிமிஷத்தில் ஒரு வித்தியாசமான சாந்தி இல்லை லேசான மனநிலை உணர்ந்திருக்கீங்களா? அது சும்மா இல்லைங்க, நம்ம கால்களுக்கும் பூமிக்கும் இடையே ஒரு ரகசிய சக்தி பரிமாற்றம் நடந்திருக்கு. பாரம்பரிய பார்வையில் பண்டைய ஆன்மீக நூல்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, கால்கள் என்பது நமது உடலின் மூலாதார சக்தி மையத்தோடு நேரடியாக இணைந்துள்ளது. கால்கள் பூமியை தொடும்போது பூமியின் மின்காந்த அதிர்வுகள் நம் உடலுக்குள் செல்கின்றன. அதனால்தான் ஆலயங்களில் அல்லது புனித ஸ்தலங்களில் எப்போதாவது நம்ம காலில் செருப்பு இல்லாமல் போக வேண்டியது இருக்கும் இல்லையா? அந்த நேரத்தில் நம்ம இதை உணர்ந்திருப்போம். அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, நமது காலின் பாதத்தில் ஆயிரக்கணக்கான நரம்பு முடிச்சுகள் இருக்கிறது. பூமியின் மீது நம்ம நடக்கும்பொழுது ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டி ரிலீஸ், உடலின் மின்சார சமநிலை சரியாகும், பிளட் சர்க்குலேஷன் மேம்படும், கார்டிசால் என்று அழைக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் குறையும். ஸோ என்னென்னா, தினமும் 10 முதல் 15 நிமிடம் புல் அல்லது மணலில் செருப்பு இல்லாமல் நடக்கும் பொழுது மன அழுத்தம் குறையும், நோய் எதிர்ப்பு சக்தி உயரும், நரம்பு அமைப்பு சீராகும், தூக்கம் தரம் மேம்படும், குவாலிட்டியான ஸ்லீப் கிடைக்கும். ஸோ கால்கள் வெறும் உறுப்பு அல்ல, அது பூமியுடன் நம்ம இணைக்கும் ஒரு கம்பி மாதிரி. ஸோ இன்றைக்கி ஒரு முறை பேர் ஃபுட் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் மனமும் உடலும் எப்படி லேசாக மாறுதுன்னு பாருங்கள். பூமியோட பேசுகிற நேரம் கொடுங்க, அது நம்மளோட சக்தியே திருப்பி கொடுக்குது. நாளைக்கு வேறு ஒரு தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.